வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது சபாநாயகர் அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து இடைத்தேர்தல் கவனம் பெறுகிறது. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம மேற்கு வங்காளம் சொன்னோம். அதே போல் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சென்னப்பட்டணம் சொன்னோம். கர்நாடகா ஏன் முக்கியம்? அப்பாவை எதிர்த்து மகளை நிற்க வைக்க இன்னைக்கு டி.கே. சிவகுமார் அசத்தல் இதுதான் இன்னைக்கு கர்நாடகாவில் பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டு வருகிறது. சரி, அந்த தொகுதி என்ன அப்படிங்கிறத கேட்டிங்கனாவே, ஏன்னா குமாரசாமி அவர்கள் வந்து மத்திய அமைச்சர் ஆனதுனால அவருடைய அந்த தொகுதி காலியாகுது. அந்த தொகுதி அப்படிங்கிறது மதச்சார்பற்ற ஜனதாதளத்துடைய கோட்டை. அங்கே வந்து ஈஸியாலாம் காங்கிரஸ் ஜெயிச்சிட முடியாது. இங்கே விக்கிரவாண்டியில் வன்னியர்கள் முழுக்க இருக்கிற மாதிரி ராமதாஸ் நிற்கிறார்கள் அந்த மாதிரி. அப்போ டி.கே. சிவகுமார் என்ன மூவ் பண்ண போகிறாரு? ஏன் நிஷாவை அந்த இடத்துக்கு போடுறாரு? முன்னாள் அமைச்சர் யோகேஸ்வர் நிற்கிற மாதிரி இருக்குது, குமாரசாமி பையன் நிகில் குமாரசாமி நிற்கிற மாதிரி இருக்குது. அப்போ என்ன மூவ்? இதில் உள்ள சுவாரஸ்யமான விஷயம் என்ன? கர்நாடக அரசியலில் பழி தீர்க்க தயாராகும் டி.கே. சிவகுமார். அவங்க தம்பி டி.கே. சுரேஷை வந்து மஞ்சுநாத் தோக்கடிச்சார். மஞ்சுநாத் யாருன்னா நம்ம குமாரசாமியோட உறவினர், டாக்டர். பெங்களூர் ரூரலில் தோக்குறார். இப்போ சோனியா காந்திகிட்ட சத்தியம் வாங்கிட்டாரு, கொடுத்துட்டாரு டி.கே. சிவகுமார். ஊர் ஃபுல்லாக பஞ்சாயத்து பண்ணுற சிவகுமாருக்கு வந்து இது பெரிய பின்னடைவு. அதனால் விட்ட இடத்தை பிடிக்கணும்னா சென்னப்பட்டணத்தை அடித்து காட்டணும். அதனால் சென்னப்பட்டணத்தில் அவர் ஒரு மாஸ்டர் மூவ் பண்ணியிருக்காரு. ஏன்னா இப்போ அவரே நிற்கிறதா, அவர் கனகபுரா தொகுதியோட எம்எல்ஏவாக இருக்கார். அவரே போய் சென்னப்பட்டணத்தை நிற்க வேண்டியது, இதை ரிசைன் பண்ணிட்டு. அப்போ இதுக்கு என்னங்க பண்ணுறதுன்னா அவங்க தம்பி டி.கே. சிவகுமாரை நிறுத்தி வைக்க போகிறார். இதை இப்போ பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்குது. யாராவது பண்ணுவாங்களா இந்த மாதிரி? துணை சபாநாயகராக இருக்கார், அவர் வந்து எம்எல்ஏவாக இருக்கார். இன்னொரு எம்எல்ஏ தேர்தல் வரும்போது அந்த தொகுதியில் போய் நின்று இதை பண்ணால் மக்கள் ஏற்றுக்குவாங்களான்னா டி.கே. சிவகுமார் பண்ணால் ஏற்றுக்குவாங்க. ஏன்னா திருமங்கலம் ஃபார்முலா தான் இறங்கி பண்ணுவார். அவர் நிறைய விஷயம் பண்ணுவார். அவரை பற்றி நிறைய பேருக்கு தெரியும். அவருன்னா அதோட வெயிட் வேறு, அவருன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவார். அதான் நிலவரம். அப்படிப்பட்ட சூழல் திடீர்னு நிஷா யார், என்ன நடக்குது, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி கர்நாடக அரசியலில் யாரும் எதிர்பார்க்காத வகையில் பிஜேபி மறுபடியும் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி தோத்துது, நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி ஜெயிச்சது. ரேவண்ணா பிரச்சனை, அந்த பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி பிஜேபி எப்படி ஜெயிச்சது அப்படின்னா ஒன்றும் இல்லை. மக்கள் இன்னைக்கு அங்கே பிஜேபி மதச்சார்பற்ற ஜனதாதளம், குறிப்பாக மதச்சார்பற்ற ஜனதாதளம் மைசூர் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய குமாரசாமியுடைய கம்யூனிட்டி ஓட்டு போட்டிருக்காங்க. போன தடவை அவங்கெல்லாம் காங்கிரஸுக்கு போட்டாங்க. அதனால தான் மதச்சார்பற்ற ரொம்ப மோசமாக தோத்துது சட்டசபையில். இப்போ என்ன நடக்குது? அந்த தொகுதி, அதாவது சென்னப்பட்டணங்கிற தொகுதி குமாரசாமியோட தொகுதி, கனரகத்துறை அமைச்சர் அவர் மாண்டியாவில் போய் நிற்கிறார், எம்பிக்கு ஜெயிச்சிடுறார். அந்த சென்னப்பட்டணத்தை ரிசைன் பண்ணிட்டார். சென்னப்பட்டணம் ரொம்ப சேஃபான தொகுதி. பிஜேபி மதச்சார்பற்ற ஜனதா நின்னா கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. அப்போ என்ன நடக்குது? அவர் பையன் நிகில் குமாரசாமி அவரை நிறுத்தி வைக்கலான்னு பார்க்குறாரு. அவர் தான் மதச்சார்பற்ற ஜனதா இளைஞரணி தலைவர். அவர் நிற்க மாட்டேன்ட்டார். ஏன்னா ஏற்கனவே குடும்பத்தில் 2-3 பேர் உள்ளே இருக்காங்க, வேணான்ட்டு. சரி, யோகேஸ்வரர் முன்னாள் அமைச்சரை நிறுத்தி வைக்கலான்னா யோகேஸ்வரன்னா பெரிய டஃப். ஏன்னா ஜாதி பலம் அந்த ஏரியாவே அவங்களுக்கு தான், உள்ளே போய் அடிக்கிறதுலாம் அவ்வளோ கஷ்டம். அப்போ என்ன பண்ணுறாரு டி.கே. சிவகுமார், டி.கே. சுரேஷ் இப்போ தோத்தார்ல பெங்களூர் ரூரலில் எல்லாரையும் ஜெயிக்க வைக்கக்கூடிய டி.கே. சிவகுமார் தன் தம்பியை நிற்க வச்சு மஞ்சுநாத்துங்கிற புது முகத்திட்ட தோற்கடிக்கப்பட்டார். இது இந்தியா முழுக்க பெரிய செய்தி ஆயிடுச்சு. என்னங்க அது, இமாச்சல பிரதேசத்தில் போய் ஆட்சியை கவுற நேரத்தில் இவர் போய் நின்று ஆட்சியை கவுராமன்ட்டார். இந்தியா முழுக்க ராஜ்யசபா எம்பிக்கள் நடக்கும்போது சமாஜ்வாதி கட்சி எம்பியை வந்து பிஜேபி வாங்கி பிஜேபி ஓட்டு போடுறாங்க. மகாராஷ்டிராவில் சிவசேனா எம்பியை விலைக்கு வாங்குறாங்க, பீகாரில் வாங்குறாங்க, இமாச்சல பிரதேசத்தில் வாங்குறாங்க, 4-5 பேர் வாங்கிட்டாங்க. எல்லா ஊர்லேயும் பிஜேபி வாங்குறாங்க. ஆனால் பிஜேபியே வாங்கி காங்கிரஸுக்கு ஓட்டு போட வச்ச திறமை ஐயா டி.கே. சிவகுமாருக்கு, கிரவுண்ட் ஒர்க்கர். அங்கே என்ன ஸ்டேட்டில் என்ன பிரச்சனை? சித்தராமையாவுக்கும் அவருக்கும் பிரச்சனை. அது ஏன் பெரிய சண்டையாக மாறலைன்னா, சித்தராமையா சொல்லிட்டார் இதான் என்னுடைய கடைசி தேர்தல்ன்ட்டார். அப்போ இனிமேல் வந்து டி.கே. சிவகுமார் தான். டி.கே. சிவகுமார் யார்? சோனியா காந்திக்கு மிக மிக நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். அதாவது அவர் சொன்ன வார்த்தை, நான் சிறையில் இருக்கும்போது சோனியா காந்தி வந்து அவங்க உடம்பு சரியில்லாத போது வந்து பார்த்தாங்க, என்னன்னைக்கு இந்த குடும்பத்துக்கு நன்றியுள்ளனா இருப்பேங்கிறதுனால அவர் வந்து அவரை கட்சி விட்டு போக மாட்டார். குடும்பத்துக்கே வேண்டியப்பட்டவர் அவர். அதாவது நேரு குடும்பம், இந்திரா காந்தி குடும்பத்துக்கே வேண்டியப்பட்டவர். அதனால் அவர் வந்து ஒரு காங்கிரஸ் அவர் கட்சியை மாற மாட்டார். இப்போ சித்தராமையாக்கு அப்புறம் இவர் தான். ஆனால் என்ன ஆச்சுன்னா, இந்த போன சட்டமன்ற எம்பி தேர்தலில் பார்த்தீங்கன்னா மஞ்சுநாத் அப்படிங்கிறவர் அவங்க தம்பியை தோற்கடிக்கிறார். அப்போ டி.கே. சிவகுமாருடைய செல்வாக்கு சரிந்து விட்டதா? தேர்தலுக்கு முன்னாடி மினிஸ்டராக இல்லாத போது வேகமாக பண்ணார், மினிஸ்டர் ஆனோன்னா சுணக்கம் காட்டிட்டாரா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுந்தது. விட்ட பழியை இப்போ தீக்கணும், அப்போ என்ன பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நிஷா அவங்கள போய் பார்க்குறாங்க. யார் இந்த நிஷான்னா யோகேஸ்வர், மத்திய அமைச்சர், அமைச்சருடைய யோகேஸ்வருடைய பொண்ணு. அது எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கலன்னு பெரிய பிரச்சனை. அது வந்து காங்கிரஸில் சேர போகிறேன்னு வந்தாங்க. அது இன்னும் காங்கிரஸில் சேரலை. இப்போ டி.கே. சிவகுமார் என்ன நினைக்கிறாருன்னா, யோகேஸ்வர் நிற்கிறது ஏறக்குறைய உறுதியாயிடுச்சு. யோகேஸ்வர் நின்னா, மதச்சார்பற்ற ஜனதாதளம் பிஜேபி கூட்டணி நின்னா, நிஷாவை களமிறக்கி விட்டு அப்பாவுக்கு எதிராக பொண்ணு காங்கிரஸில் சேர்றாங்க. காங்கிரஸில் அவரை அவங்கள உள்ள நுழைய வச்சு புதுமுகம், இன்னொன்று கம்யூனிட்டி, அவர் கம்யூனிட்டினா இவங்களும் கம்யூனிட்டி, ஒன்றும் பண்ண முடியாது. பின்னால் பேக்கப்பு, டி.கே. சிவகுமார் பணம், அதிகாரம் எல்லாத்தையும் வச்சு ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற பெரிய கணக்கு போட்டிருக்காரு. நிஷா நின்னாங்கன்னா பயங்கர பிரச்சனை தான். ஏன்னா அது வந்து முழுக்க முழுக்க அந்த மைசூர் கீசூர் எல்லா ஏரியாலையும் ஜாதி பற்று அதிகம் இருக்கக்கூடிய ஏரியா, நம்ம மதச்சார்பற்ற ஜனதா ரொம்ப வெயிட்டாக இருக்கக்கூடிய ஏரியா, அடர்த்தியாக இருக்காங்க.
அங்கே யோகேஸ்வர் நின்னா டிகே சிவகுமார் அவுட். அப்போ யார் நிற்கணும்னா ஒன்றா நம்ம டிகே சிவகுமார் நிற்கணும். அவங்க தம்பி நின்னா ஜெயிக்க மாட்டார். டிகே சிவகுமார் தான் எம்எல்ஏவாக இருக்கார், ஏன் போய் ரிசைன் பண்ணால் தான் வாலண்டியராக நிஷா வராங்களே அவங்கள நிற்க வைக்கலாம்னு சொன்னது. இப்போ தேசிய அரசியலில் பெரிய பரபரப்பு. அமித்ஷாலேருந்து நாயுடு, மோடியிலேருந்து எல்லாரும் டெல்லிக்கு கிங்காக இருக்கலாம். ஆனால் கர்நாடகத்தை பொறுத்த வரைக்கும் கிங் டிகே சிவகுமார் தான். அப்போ டிகே சிவகுமார் பழி தீர்க்க கிளம்பி விட்டார், கண்டிப்பாக ஜெயிப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் அரசியல் நோக்கர்கள் சொல்கிறார். நிஷாவை வைத்து அவர் வந்து அவங்க அப்பாவை கார்னர் பண்ணுறது நல்ல பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.